ஹாய் நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இனிய வணக்கம். உங்கள்கிட்ட ஒரு குட் நியூஸ் முதல்ல சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸும் சொல்லிக்கிறேன். இந்த சேனல் வந்து எனக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இப்போ தான் ரெண்டு மூணு மாதம் ஆகுது ஆரம்பித்து. நான் விடாமல் நான் லைவ் போட்டு ஒரு பெரிய சாதனை தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். ஏற்கனவே என்னோடய சேனல் வந்து டைலர் பிசின்னு போட்டிங்கன்னா வரும். அந்த சேனலில் எண்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஆனால் எனக்கு அதில் ரெண்டு தடவை ரீயூசர் கண்டென்ட் வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் அந்த சேனல் ஆரம்பித்தேன். இப்போ வந்து அந்த சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் முதல்ல. இது இது இப்போ கொடுத்த ஆதரவு மாதிரி இன்னும் எனக்கு வந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே, என்னோடய நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்து இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான எளிமையான ஒரு நல்ல வெயில் நாளைக்கு அவசியமானது இந்த வை இந்த எளிமையான முறையில் ஒரு மருத்துவம் அது பாருங்கள். ரொம்ப கண் எரிச்சல், உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே இல்லை, எளிமையான முறை. வீட்டில் இருக்க செம்பருத்தி பூவை பறிச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நிறைய அப்படியே சளி மாதிரி ஒரு திரவம், ஒரு எண்ணெய் வரும். அதை வந்து தலையில் வந்து வச்சு ஒன் ஹவர், கண்டிப்பாக ஒன் ஹவர் இருக்கணும். நான் இப்போ அதை அதெல்லாம் நான் தேய்ச்சி குளித்ததுனால எனக்கு ஹீட்டு குறைஞ்சிருக்கு. கண்ணெல்லாம் ரொம்ப வலியாக தான் இருந்துச்சு. இப்போ நான் அதை மாதிரி செஞ்சேன். இப்போ எனக்கு உடம்பு நல்லா கலகலன்னு நல்லாயிருக்கு. ஹேரும் சூப்பராக இருக்குது, நைஸாக இருக்குது. பேபிக்கு குழந்தைய பிறந்த குழந்தைக்கு எப்படி முடி சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி அந்த சாஃப்ட்டு கொடுக்குது இந்த செம்பருத்தி பூ. இனிமேல் இதில் ஒவ்வொரு வீடியோவாக நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதாவது மருதாணி சம்மந்தப்பட்டது, அதாவது ஹேர் சம்மந்தப்பட்டது, பியூட்டி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நிறைய நான் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீட்டில் இருக்க செம்பருத்தி பூ ஒரு பத்து பூ பறிச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு நூறு மில்லி தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஜெல் மாதிரி வரும். அந்த ஜெல் அப்படியே தலையில் நான் வச்சு நான் ஒன் ஹவர் வைங்க. நீங்கள் அந்த ஒன் ஹவர் இருக்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், உடம்பு நல்லா கூலிங்காக இருக்க மாதிரி இருக்கும். தலைலாம் நல்லா கூலிங்காக இருக்க மாதிரி இருக்கும். கண் எரிச்சல்லாம் நின்றும், நல்லா தூக்கம் வரும். இந்த மாதிரி எளிமையான முறை தான். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அவ்வளோ சூப்பரான எளிமையான வைத்தியம் இது. இப்போ வெயில் நாள் எவ்வளோ வெயில் கொளுத்துது. அதனால் தயவுசெய்து இது மாதிரி செஞ்சு பயனடையுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த சேனலுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்த என் மக்களுக்கு என் சொந் என் சொ என்னோடய சொந்தம் தான் நீங்கள்லாம். ஃப்ரெண்ட்ஸுங்கிறத விட எனக்கு சொந்தங்கள் சொந் யூடியூப் சொந்தங்கள் தான். என்னோடய யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த ஆயிலை நான் தலையில் வச்சுட்டு ஒன் ஹவர் கழித்து குளித்தேன். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே குளு குளு குளுன்னு இருந்துச்சு மண்டெல்லாம். ஆனால் சளி பிடிக்க பிடிச்சிக்கும். உங்களுக்கு யாருக்காவது சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் வச்சு குளிச்சிருங்க, பதினஞ்சு நிமிஷம் வச்சு குளிச்சிருங்க. நான்லாம் ஒன் ஹவர் எனக்கு ரொம்ப உடம்பு ஹீட்டாக இருந்துச்சுன்னா இந்த வேலையை செஞ்சேன். ஆனால் சூப்பராக அதுக்கப்புறம் குளித்த பிறகு நல்லா தூக்கம் வந்துச்சு. நல்லா தூங்கினேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கினேன். முடி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அருமையான அருமையான டிப்ஸ் இது, எளிமையான டிப்ஸு. நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம தலைக்கு இந்த முடிக்கும் குளிர்ச்சி, அதாவது முடியோட கால் இருக்குது பார்த்தீங்கன்னா, மயிர்கால்னு சொல்லுவாங்க, முடிக்கால், அதாவது மு முடியோட கண் கண் பகுதி, அதுக்கு ரொம்ப நல்லது. இந்த முடியோட கண் பகுதியெல்லாம் இந்த சாறு போய் இறங்கி நம்ம மண்டை குளிர்ச்சியாக்குது. அப்போ வந்து என்னென்னா உடம்பும் குளிர்ச்சி ஆகுது. அப்போ வந்து ஹீட்டு குறையுது நமக்கு. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு எளிமையான ஒரு வைத்தியம் செஞ்சு பாருங்கள். இந்த வெயில் நாளைக்கு அருமையான டிப்ஸு நான் கொடுத்துருக்கேன். இது மாதிரி தினமும் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ வரும், பார்த்து பயனடையுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து என்னோடய உறவுகளுக்கும் யூடியூப் உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. இந்த சேனலோட பேர் வந்து தமிழ் சித்ரான்னு போட்டிங்கன்னா வரும். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இதே மாதிரி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்பியிருக்கேன். உங்களை உங்களை தான் நம்பியிருக்கேன். நன்றி, வணக்கம். All my friends, thank you.